பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. இந்த செய்தியின் தலைப்பு கர்த்தரின் மாறாத அன்பு. எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தை குறித்து இந்த வேத பகுதியில் ஆராய்ந்து பார்ப்போம். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் மேக ஸ்தம்பத்தால் பாதுகாக்கப்பட்டும் அக்னி ஸ்தம்பத்தால் பாதுகாக்கப்பட்டும் இரவும் பகலுமாக இஸ்ரவேலர் நடந்து வந்தார்கள். அவர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது செங்கடல் மட்டும் வந்து சேர்ந்தார்கள். எதிரே செங்கடல் இருக்கிறது, அதை அவர்கள் தாண்டி போக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வந்து கொண்டிருக்கும் போது செங்கடலை நெருங்கி விட்டார்கள். அந்த சமயத்தில் பின்னாக பார்த்தால் பார்வோனின் சேனை இஸ்ரவேலரை விரட்டி கொண்டு வருகிறது. ஆஹ் பார்வோனின் ஆஹ் நூற்றுக்கணக்கான ரதங்கள், கிட்டத்தட்ட ஆறுநூறு ரதங்களும் ஆஹ் ரதங்களோடு பார்வோன் ராஜா இஸ்ரவேலரை மீண்டுமாக அழைத்து செல்வதற்காக நம்ம அனுப்பிவிட்டோமே என்று சொல்லி மீண்டும் அழைத்து வருவதற்காக அங்கிருந்து யுத்தம் பண்ண யுத்தம் பண்ணி இவர்களை அழைத்து செல்வதற்காக ஆஹ் அங்கிருந்து வருவதை இஸ்ரவேலர் காண்கிறார்கள். கண்டவுடன் மிகவும் பயப்படுகிறார்கள். ஏனென்றால் தப்பித்து ஓட முடியாது. முன்னே செங்கடல் இருக்கிறது, பின்னே பார்வோனின் சேனை. இஸ்ரவேலருக்கு பின்னாக பார்வோனின் சேனை விரட்டி கொண்டு வந்தது. இந்த நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் பயப்படுகிறார்கள், மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் கர்த்தரை நோக்கி மோசேயா விண்ணப்பம் செய்கிறார், ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை கேட்ட உடனே மோசேயாவுக்கு சில ஆலோசனைகளை தருகிறார். அதாவது இந்த இடத்தில் கர்த்தருடைய ஆஹ் ஏழு ஆவிகளில் ஒன்றான ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியானவர் இறங்கி மோசேயாவின் மேல் வருகிறார். அப்பொழுது அவர் அவரிடம் சொல்லப்படுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், மோசே உன் கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டு என்று சொல்லுகிறார். அப்படி மோசேயா தம்முடைய கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டுகிறார். அப்படி நீட்டும் போது செங்கடல் மேல் காற்று, பலமான கீழ்காற்று வந்து வீசுகிறது. அந்த காற்று வீசும்போது செங்கடல் கொஞ்சம் கொஞ்சமாக இரவு முழுவதும் பயங்கரமான காற்று வீசுகிறது. அந்த காற்று வீச வீச அந்த இரவு முழுவதும் செங்கடல் இரண்டாக ஆஹ் வலது புறமும் இடது புறமுமாக, இஸ்ரவேலருக்கு வலது புறமும் இடது புறமாக ஆஹ் விலகி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தூண் போல, அதாவது இரண்டு பக்கமும் சுவர் போல தேங்கி நிற்க தொடங்குகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அது நெகிழ ஆரம்பிக்கிறது. அந்த சமயத்தில் பார்வோனின் சேனை பின்னாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நெருங்கி விட்டார்கள். இந்த சமயத்தில் முன்னால் சென்று கொண்டிருந்த கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் முன்னில் முன்னாக சென்றார் என்று நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அது போல் அவர் மே முன்னால் சென்று கொண்டிருந்த அந்த மேக ஸ்தம்பம் இஸ்ரவேலருக்கு பின்னாக வந்தது. மேகம் அப்படியே இஸ்ரவேலரின் பின்புறமாக வந்தது. பின்புறம்தான் பார்வோனின் சேனை இஸ்ரவேலரை நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி அப்பொழுது இஸ்ரவேலருக்கும் பார்வோனின் சேனைக்கும் இடையில் வந்து மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் வந்து நின்றார். மேக ஸ்தம்பமாகவே இருக்கிறார், மேகமாகவே வந்து மறைக்கிறார். அப்படி மறைக்கும் போது பகல் நேரம் இஸ்ரவேலருக்கு வெளிச்சமாகவும், அதாவது அங்கு வந்த பார்வோனின் சேனைக்கு அது இருளாகவும் தெரிகிறது. மேகம் அவர்களுக்கு இருளாகவும் இவர்களுக்கு ஒளியாகவும் ஆஹ் பிரகாசிக்கிறார் கர்த்தர். ஆஹ் இஸ்ரவேலருக்கு ஒளியாக பிரகாசித்து ஆஹ் எகிப்தியருக்கு இருளாக மாற்றி போக பண்ணுகிறார் அவர் ஒரு மேகமாக இருந்து. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர் செய்கிறார். எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அடையாளம். அதாவது இந்த சம்பவங்கள் ஏன் நடக்கின்றன, இது ஏன் கர்த்தர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்து காட்டுகிறார் என்று பார்த்தால், ஆதியாகமம் முதல் அதிகாரத்தோடு இந்த வேத பகுதிகளை, இந்த வனாந்திர பயணத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஒற்றுமை இருக்கிறது. கர்த்தர் அங்க முதல் நாளில் வெளிச்சத்தை உண்டு பண்ணினார். அப் அப்பொழுது மனிதர்கள் கர்த்தரே வெளிச்சத்தையும் இருளையும் உண்டாக்கினவர் என்று அறிந்திருக்க வேண்டும். அதை நாம் மறந்து போனோம். இந்த வனாந்திர பயணத்தில் இஸ்ரவேலரை குறித்து பார்ப்போம். இஸ்ரவேலர் மறந்து போனார்கள். தங்கள் தெய்வத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறந்து போனார்கள், தேவனை மறந்து போனார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு, நானே உங்கள் சிருஷ்டிகர், நானே வெளிச்சத்தை உண்டு பண்ணினவர் என்று காட்டும்படியாக இந்த காரியத்தை செய்து காட்டுகிறார். அதாவது மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் வந்து, அதாவது அந்த உங்களுக்கு ஒளியாகவும் இருளாகவும், அதாவது ஒளியாகவும் உங்களை பாதுகாக்கிற மேகமாகவும் எல்லா இயற்கையை நான் உண்டாக்கினவர் நான் தான், வெளிச்சத்தை உண்டாக்கினவர் நான் தான் என்று அந்த கடந்து கடந்து வரும் பாதையில் முதலில் அதை செய்து காட்டுகிறார். அதற்கு அடுத்தது செங்கடலை இரண்டாய் பிளந்தது உலக சிருஷ்டிப்பின் இரண்டாம் நாளை குறித்து சொல்லப்படுவது போல இருக்கிறது. ஆகாய விரிவை உண்டு பண்ணி அதற்கு வானம் என்று பெயரிட்டார் பெயரிட்டார். அது இரவும் பகலும் விடியற்காலமும் சாயங்காலமாகி இரண்டாம் நாள் ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் நாளில் அவர் செய்த சிருஷ்டிப்பு என்னவென்றால் ஆகாய விரிவை உண்டு பண்ணி வானம் என்று வைத்தார். தண்ணீரை இரண்டாக பிரித்தார். வானத்திற்கு கீழே இருக்கிற தண்ணீர், மேலே இருக்கிற தண்ணீர்.
அன்று செய்த கர்த்தர் நானே, அதே மாறாத அன்பை உங்கள் மேல் நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்வதாக இந்த காரியங்கள் நடைபெறுகிறது. செங்கடல் இரண்டாக பிரித்து வானத்தையும் பூமியும் தண்ணீரை கடலை பிரித்தவர், கடலை உண்டாக்கினவர், இந்த தண்ணீரின் மேல் நான் அதிகாரம் உள்ளவர் என்பதை காட்டுகிறார். வேதம் முழுவதும் கர்த்தர் இப்படிதான் பல நேரங்களில் செய்து காட்டுகிறார். வெளிப்படுத்தலில் கர்த்தர் தரும் நியாய தீர்ப்புகளை குறித்து நாம் தியானிக்கிறோம். வெளிப்படுத்தலில் நிறைய நியாய தீர்ப்புகள் வருகிறது. அது எல்லாமே ஆதியாகமம் முதல் அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய காரியங்கள். அவைகளும் அதைத்தான் வெளிப்படுத்துகின்றன. கர்த்தர் நானே கர்த்தர், உலகத்தில் உள்ள சர்வத்தையும் சிருஷ்டித்தவரும் நானே, அழிக்க வல்லமையுடையவரும் நானே என்று அவர் செய்து காட்டுகிறார். நம்மளுடைய நீங்கள் நன்றாக இருக்கும்போது, கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது உங்களை ஆசீர்வதிக்கவும், நீங்கள் தவறு செய்யும் போது உங்களை கண்டிக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உங்களுக்கு நியாய தீர்ப்பையும் கொடுப்பேன் என்று அவர் செய்து காட்டுகிறார் ஒவ்வொரு சம்பவங்களிலும். இதை இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் பல விஷயங்கள் நமக்கு வேதத்தில் புரியும். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர பயணத்தில் வரும்போது நடக்கிறது. செங்கடல் இரண்டாக பிளந்தது. பார்வோனின் சேனைக்கும் இஸ்ரவேலருக்கும் நடுவே மேகஸ்தம்பம் வந்து இஸ்ரவேலரை பாதுகாத்தது. அப்படி இருக்கிற சமயத்தில் செங்கடல் விடியற் காலத்தில் இரண்டாக முழுவதுமாக பிரி பிரிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் கால் நனையாமல், துளி கூட கால் நனையாமல் நடந்து அவர்கள் செங்கடலை கடக்கிறார்கள். அதாவது முழங்கால் அளவு தண்ணீர் நடந்திருக்கலாம், அது முடிந்த காரியம்தான், அந்த அளவுக்காவது நடந்திருக்கலாம், இல்ல கணுக்கால் அளவாவது தண்ணீர் இருந்திருக்கலாம் என்று நாம் நினைப்போம் அல்லவா? அதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், கால் நனையாமல் நடந்தார்கள். கால் நனைய கூட இல்லையா, கால் நனையாமல் நடந்து சென்றார்கள். உலர்ந்த தரையில் நடப்பது போல அவர்கள் நடந்து சென்றார்கள். எவ்வளவு பெரிய அற்புதமான நிகழ்வு அல்லவா? எவ்வளவு அருமையானதாக இருக்கிறது. கர்த்தர் எப்படியெல்லாம் தம் மக்களை அவர் பாதுகாக்கிறார், அவ்வளவு அருமையாக அவர்களுக்கு அவர்களை வழிநடத்தி வந்திருக்கிறார். இப்படியாக அவர்கள் செங்கடலை கடந்து ஆஹ் மேலே கரைக்கு செங்கடலை தாண்டி சென்று விட்டார்கள். இப்பொழுது மேக ஸ்தம்பமாக குறுக்கே இருந்த பார்வோனின் சேனைக்கும் முன்னால் இருந்த இஸ்ரவேலருக்கும் இடையில் இருந்த மேக ஸ்தம்பமாக இருந்த கர்த்தர் விலகுகிறார். விலகின உடனே பார்வோனின் சேனை, நாமும் செங்கடலை கடந்து, பாதைதான் இருக்கிறதே, அவர்கள் போன பாதையிலேயே நானும் போய் நான் என்ன செய்வோம், நாமும் செங்கடலை கடந்து அவர்களை விரட்டி செல்வோம் என்று அவர்கள் வந்து செங்கடலுக்குள் வருகிறார்கள். அந்த பிரிந்த பாதையில் ஓடி வருகிறார்கள், ரதங்களோடு ஓடி வருகிறார்கள். அப்படி ரதத்தோடு அவர்கள் பார்வோனோடு பார்வோன் வரும்போது செங்கடலை தாண்டி இஸ்ரவேலர் சென்று விடுகிறார்கள் முழுவதுமாக. இப்பொழுது தூணாக இரண்டு பக்கமும் சுவர் போல் நின்றிருந்த நீர் இரண்டும் ஒன்றாக சேர தொடங்கியது. இப்பொழுது உள்ளே நுழைந்த பார்வோனின் சேனை முழுவதும் தண்ணீரில் மூழ்கி அமிழ்ந்து மாண்டன.
குதிரைகளோடும் ரதங்களோடும் பார்வோனின் சேனை அழிக்கப்பட்டது. ஆறுநூறு ரதங்கள் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் உத்தமனுக்கு உத்தமராகவும் ஆஹ் புனிதருக்கு புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவராகவும் தோன்றுவார் என்று வசனம் உண்டு. நம்முடைய பார்வை அப்பாவின் மேல் எப்படி இருக்கிறதோ அப்படி நமக்கு அவர் தோன்றுவார். அவர் கெட்டவர் அல்ல, ஆனால் அவரை பார்க்கும்போது நமக்கு அப்படி தோன்றும். நாம் மிகுந்த அன்புள்ளவர்களாய், நாம் கர்த்தரை நேசிக்கிறவர்களாய் இருக்கும்போது அவரும் நம்மேல் அதிக அன்பு கூர்ந்து நம்மை நேசித்து நம்மை பாதுகாப்பார், நம்மை நம்மிடத்தில் அன்பு கூறுவார். நமக்கு அப்படி தோன்றும் கர்த்தர் அன்போடு இருக்கிறார் என்று. அதுவே உண்மை. அவர் நம்மை நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோமோ அதே காரியத்தை அவர் நமக்கு தருவார். நாம் அன்போடு இருக்கிறோமா, கர்த்தர் நமக்கு அதிக அன்பு செலுத்துவார். நாம் மற்றவர்களிடத்தில் இரக்கத்தை நாம் செலுத்துகிறோமா, கர்த்தர் நம்மேல் அதிக இரக்கத்தை காட்டுவார். இப்படியாக கர்த்தர் நம்மிடத்தில் இருக்கிற என்னென்ன நற்குணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் அளவுக்கு அதிகமாய் நமக்கு கொடுப்பார். அதனால்தான் நாம் நற்குணங்கள் எல்லாவற்றினாலும் நிறைந்திருந்தால் நமக்கு நடக்க வேண்டிய எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து விடுவார். இப்படியாக கர்த்தரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை எப்படி, அந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், எது சரி, கர்த்தரோடு இணைந்த வாழ்க்கை என்பது என்ன, அது எப்படி வாழ வேண்டும் என்று புரிந்து வாழ்வது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை சரியாக வாழ வேண்டும். உதாரணம் பார்ப்போம். ஒரே ஒரு நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சந்தோஷமாய் வாழலாம் என்று நீங்கள் எவ்வளவு பணம் செலவழிக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் என்ன வேணாலும் செய்யலாம் என்று சொல்லிவிட்டால் நிறைய பணம் கொடுக்கிறார்கள். எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் என்ஜாய் பண்ணுங்கள், எவ்வளவு பொருள் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம் என்று ஏதோ ஒரு கடை நிறுவனத்தினர் சொன்னால், நாம் ஒரு ஹோட்டல் அப்படி சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஒரு வாய்ப்பு தருகிறார்கள் என்று ஒரு ஹோட்டலில் ஒரு விளம்பரம் ஒன்று கொடுக்கிறார்கள். அதில் என்னவெனில், நீங்கள் இந்த ஒரு நாளில் வந்து எங்கள் ஹோட்டலில் எவ்வளவு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம், முற்றிலும் இலவசம் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு எதற்கும் நீங்கள் பணம் தர தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாம் அங்கு செல்லுகிறோம். அங்கு போய் நாம் சாப்பிடுகிறோம். எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று சொல்லியதற்காக நமக்கு பிடி அதாவது நமக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு வகைகள் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறோம், எல்லாவற்றையும் சாப்பிடுகிறோம், நம் அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். பின்னால் அந்த அந்த நாள் முடிந்த பின்பு நம் நாம் சாப்பிட்ட உணவால் நமக்கு ஒத்துக்கொள்ளாத சாப்ப சாப்பாடுகளை, அதிக குளிர்ச்சியான பொருள்களை நாம் சாப்பிடுகிறோம் என்று வைத்துக் கொண்டால் சளி பிடித்து காய்ச்சல் காய்ச்சல் வந்து மறுநாள் நாம் கஷ்டப்படுவோம்.
ஒத்துக்கொள்ளாத உணவுகள் நமக்கு நோய்களை கொண்டு வரும். அதனால் மறுநாளிலிருந்து நாம் என்ன செய்வோம்? மிகுந்த துன்பத்துக்கு ஆளாவோம் அல்லவா? ஆனால் நாம் சற்று நிதானித்து நமக்கு எது தேவையோ நம் தேவைக்கு ஏற்ற அளவோடு நமக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய சரியான நல்ல உணவுகளை மட்டும், ஆரோக்கியமான உணவுகளை மட்டும், தேவையான அளவு மட்டும் நாம் சாப்பிட்டு வந்தால் நமக்கு நாம் மறுநாளில் எப்படி இருப்போம்? சந்தோஷமாக இருப்போம், சமாதானமாக இருப்போம். நம்முடைய வேலைகளை நாம் நன்றாக செய்ய முடியும். ஏன்? ஏனென்றால் நாம் நிதானமாக இருந்தோம். அதே போல அந்த ஹோட்டலில் எதை வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சுதந்திரம் கொடுத்தது போலதான் இந்த உலகத்தில் கர்த்தர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலர் இந்த செங்கடலுக்குள் செல்வதற்கு முன்பாக ஆஹ் முன்பாகவே கர்த்தர் ஆஹ் பார்வோனின் சேனைக்கும் இஸ்ரவேலரின் சேனைக்கும் நடுவே மேக ஸ்தம்பமாய் நின்று பார்வோனின் சேனையோடு யுத்தம் பண்ணுகிறார். இஸ்ரவேலர்கள் கண்ணுக்கே அவர்களுக்கு தெரியவில்லை. எதிரில் இருக்கிற இஸ்ரவேலரை பார்வோன் சேனைக்கு கண்களில் தெரியவே இல்லை. இவர்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள், ஆனால் தெரியவில்லை. மேகமாக வந்து கர்த்தர் மறைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்கு தேவ தூதர்களும் நிறைய பேர் வந்து அங்கு செயல்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் அதாவது இஸ்ரவேலருக்காக யுத்தம் செய்திருக்கிறார்கள். ஆஹ் திடீரென அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஆவியின் மண்டலத்தில் இருக்கிற தேவதூதர்கள் அந்த ரதங்களின் வண்டி, அந்த உருளைகள், சக்கரங்களை எல்லாம் கழட்டி விட்டிருக்கிறார்கள். தானாக கழன்று ஓடுகின்றன. இவர்களுக்கு பார்க்கும்போது ஆஹ் எகிப்தியர் பார்க்கும்போது அவர்களை அறியாமலே ரதங்கள் ஓடுகின்றன, குதிரைகள் அவிழ்க்கப்பட்டு ஓடுகிறது, அந்த சக்கரங்கள் தனியாக கழண்டு தானாக கழண்டு ஓடுவது போல இருக்கிறது. அங்க இருக்கிற தேவ தூதர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து இஸ்ரவேலருக்காக அஹ் எகிப்தியரோடு சண்டையிடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான அற்புதமான காரியங்கள் எல்லாம் இந்த இடத்தில் கர்த்தர் நிகழ்த்தி காட்டுகிறார். தன்னுடைய தனக்கு கீழ்ப்படிந்து தன்னை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேலர் மீது அவர் இரக்கம் வைத்து, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் ஆபிரகாமுக்கு இட்ட வாக்குத்தத்தத்தை நினை நினைவில் கொண்டு இஸ்ரவேலரை மீட்டு கொண்டு இம்மட்டுமாய் அவருடைய மாறாத அன்பினால் அவர்களை காத்து வழி நடத்தி செ கடக்க செய்தார்.